நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்தான் மார்க். இவர் ஒரு ஹைஸ்கூல் டீச்சர் மற்றும் ஒரு அத்லட்டிக் கோச்சும் கூட. நியூ ஜெர்சியை சேர்ந்த இவருக்கு 2006ஆம் ஆண்டு பல வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அதாவது இவருடைய நண்பர்கள் இவருடைய அருகில் செல்லும் பொழுது ஏதோ alcohol வாசனை அடித்திருக்கிறதாம். ஆனால் அவரிடம் கேட்டால், நான் எங்கப்பா குடிச்சேன்? மார்க்கை பார்க்கின்ற அவரிடம் பேசும் அனைவருக்கும் இதே alcohol ஸ்மெல் வந்திருக்கிறது. அதே போல மார்க் எப்பொழுதெல்லாம் பேசுகிறாரோ அப்பொழுதெல்லாம் குடித்துவிட்டால் எப்படி உளறுவோமோ அதே போல உளறல்கள் வந்திருக்கிறது. நடக்கும் பொழுதும் பேலன்ஸ் இல்லாமல் தத்தி தத்தி நடந்திருக்கிறார். வேலைக்கு செல்லும் பொழுது அருகில் இருப்பவர்கள், மார்க் என்ன வேலை நேரத்திலேயே குடித்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்க அதிர்ந்து போய் மார்க் மருத்துவரை அணுகியிருக்கிறார். அவருடைய உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்களோ இவருக்கு ABS என்ற புது வியாதி இருப்பதாக தெரிவித்துள்ளனர். என்ன அந்த ABS? Auto brewery syndrome. அதாவது இவருடைய மைக்ரோப்ஸ் எல்லாம் ஃபெர்மெண்ட் ஆகி கார்போஹைட்ரேட்ஸ், சர்க்கரை போன்றவற்றை ஆல்கஹாலாக மாற்றுகிறதாம். இதில் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னவென்றால் இதை அவருடைய வயிறே செய்கிறதாம். இவருக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவரின் பெயர் பிரசன்ன விக்ரமசிங்கே. இது குறித்து மார்க் கூறும்பொழுது, இப்படியான ஒரு நோய் எனக்கு இருக்கிறது, இதனால் என்னுடைய வேலை போய்விட்டது, எனக்கு சட்ட ரீதியான சிக்கல்கள் வருகிறது, என்னுடைய மதிப்பு குறைந்து விட்டது என்று புலம்பி தள்ளுகிறாராம். ஆனால் தற்பொழுது மார்க் ட்ரீட்மெண்டில் கவனம் செலுத்தி வருகிறாராம். முறையான டயட் இருக்கிறார். அவருடைய ரத்தத்தில் எவ்வளவு alcohol லெவல் இருக்கிறது என்று மருத்துவர்கள் கண்காணிக்கிறார்களாம். அதே போல மார்க்கும் தன்னை போல் வேறு யாருக்காவது இது போன்ற விஷயங்கள் நடக்கிறதா என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஆரம்பித்திருக்கிறாராம். மார்க்கின் கதையை கேள்விப்பட்ட நெட்டிசன்களோ இவர் ஒரு நடமாடும் மதுக்கடை என்று கமெண்ட் செய்து வருகின்றனர்.